அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ சூப்பராக ஒரு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு மல்லி 2 கப் எடுத்திருக்கேன். அது மாதிரி கடலைப்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது மாதிரி நிலக்கடலை வந்து 3 டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 12, வெள்ளை எள்ளு வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் அது மாதிரி ட்ரை கோகோனட் வந்து ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பையும் மல்லியும் நல்லா வறுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கிறணும். எல்லாத்தையும் வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறணும். இதை அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா மல்ட்டியாக எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வறுவல் பொரியல் எல்லாத்துக்கும் நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கிறலாம். அது மாதிரி வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் மட்டன் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அது மாதிரி பொட்டேட்டோ ஃப்ரை, கோவக்காய் ஃப்ரைலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும்.